Isaimathi வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதிவாணன். இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்திய கூட்டணியில புதிதா ரெண்டு கட்சிகள் இணைய போறதா செய்திகள் வருது. தினகரனோட அமமுக, அதே போல விஜய் அவருடைய தவெக. இன்னும் சொல்ல போனா ஜான் பாண்டியனுடைய கட்சி நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும், இவர்கள் இணைந்தால் இந்த தமிழக அரசியல என்ன மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலிகளை பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். தினந்தோறும் இந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தங்களா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழல்ல அதிமுக கூட்டணியில ஏற்கனவே பிஜேபி இருக்குது. அதோட ஒரு பெரிய கட்சியா பாமக, அன்புமணி தலைமையிலான பாமக வந்து சேர்ந்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில இருந்தவங்க என்ன ஆனாங்க, ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில இருந்தா இருந்தவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, போன பாராளுமன்றத்துல அதிமுக பிஜேபியும் பிரிஞ்சு நின்று போட்டிட்டாங்க. அப்போ ஒரு சில பேர் அதிமுக அணியில் இருந்தாங்க, ஒரு சில கட்சிகள் பாஜக அணியில் இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால ஏற்கனவே அதுல இருந்த கட்சிகள்லாம் அதுலதான் இருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதுல மிகப்பெரிய கேள்விக்குறி அமமுக யாருன்னு பார்த்தா அண்ணன் தினகரன் அவர்கள், அதே போல ஓபிஎஸ் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் அதுல இருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருந்தது. இதுல ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் அதிமுக கூட்டணியில இடம் கிடையாது, அதாவது என்டிஏ கூட்டணியில இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் இருக்க எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழல்ல தினகரன் கட்சி எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டப்போ உடனே பதில் சொல்ல, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் சில கட்சிகள் எங்களோட இணைய இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தினகரனை விலக்கி வைப்பதாக இல்ல, விலக்கிட்டேன் அவங்களுக்கு இடமே கிடையாது அப்படின்னு ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் சொன்னது போல ஒரு முட்டுக்கட்டைய இல்ல ஒரு நிறுத்தத்தை அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து தினகரன் பக்கம் சொல்லல அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை பார்த்துட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறாங்க. அதாவது அதிமுகவுல சீட்டு கேட்டு விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு, விருப்பம் மனு கொடுத்திருந்தவங்களுக்கு நேர்காணல நடத்திட்டு இருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்போ சில மாவட்டத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் அந்த சீட்டு கேட்டவங்க வந்து நிற்கும் போது, இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம கூட இன்னும் சில கட்சி வர இருக்குது, மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி கூட்டணியை நம்ம உருவாக்குவோம், எல்லோரும் ஒருங்கிணைந்து நம் கூட்டணி கட்சியில் ஜெயிப்பதற்கு நம்ம வேலை செய்யணும், தயாரா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த விருப்ப மனு கொடுத்து வந்தவங்ககிட்ட ஒரு நம்பிக்கை விட்டுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாங்க. இந்த புதிதா சேரக்கூடிய கட்சிகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதா இப்ப பேசு பொருளா மாறி இருந்தது. அதுல முதல் இடம் பாத்தீங்கன்னா தவெக, தமிழக வெற்றி கழகம். என்ன தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் நடிச்ச ஜனநாயகன் திரைப்படம் இன்னை வரைக்கும் வரல. வருமா? வரும், அது பின்னாடி வரலாம். அவங்க சொன்ன அவங்க அறிவிச்ச தேதிக்குள்ள அந்த படம் திரையரங்குக்கு வந்துச்சா அப்படின்னா இல்ல. தமிழ்நாடு முழுக்க இல்ல உலகம் முழுக்க விளம்பரப்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தை விளம்பரப்படுத்துனாங்களோ இல்லையோ, தன் தலைவரோட திரைப்படத்தை விளம்பரப்படுத்துகிற வேலையை அந்த தொண்டர்கள் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த படம் வராமல் போனது. உண்மையிலே அது எல்லாருக்குமே ஒரு அதிருப்தியா இருந்தேனே சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் கூட சொல்லியிருந்தாங்க, படத்தை நிறுத்துகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் சிக்கல் கிடையாது, அது திரைப்படம் விடு விட்டுருக்கணும், இது தேவையில்லாத அரசியலை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதே படம் தான் நம்மளும் பாக்குறோம். ஒரு திரைப்படம் அவர் கட்சி தொடங்குறாரு, அது எதிர்க்கிறாரு, வைக்கிறாரு அப்படிங்கலாம் தாண்டி அந்த படத்தை விட்டுருக்கணும். நாளைக்கு இந்த படம் என்பது நாளைக்கு நமக்கு மாறலாம் இல்லையா? அப்ப ஒரு அரசியல், அதாவது ஒரு அரசியல் தலையீடு என்பது இந்த சென்சார் போர்டு தணிக்கை துறைக்குள்ளே வருவது என்பதை நம்ம ஆமோதிக்கவே முடியாது. ஒரு தணிக்கை துறை வந்து நேரடியா நீதிமன்றம் போறது, நீதிமன்றத்துல போய் மேல்முறையீடு பண்றது அப்படின்னு இந்த இது போல் இந்த இந்த ஜனநாயகன் படத்தை ஒட்டிய ஒரு அரசியல் இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இத இதை நான் சொல்றதை விட அண்ணன் யாரு, அண்ணன் ரங்கராஜ் அவர்களே சொல்றாங்க, பத்திரிகையாளர் ரங்கராஜ் அவங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அமித்ஷா விட வேகமா சென்சார் போர்டு செயல்படுது. ரெண்டே கால் மணிக்கு தடை கொடுக்குறாங்க, படம் போடலாம்னு சொல்றாங்க, ரெண்டரை மணிக்கு அப்பீல் பண்ணி ரெண்டே முக்கால் மணிக்கு தடை வாங்கிருச்சு. இவ்வளவு வேகமா தணிக்கைத்துறை வேலை செய்யுமான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பாவம் விஜய் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் அவர்கள் பேசியிருக்காங்க. சாணக்கியா யூடியூப் சேனல் ரங்கராஜ் அவர்கள். அப்ப என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிஜேபி அதாவது ஒளியத்துறை அந்த தலையாரிட்டுக்குள்ள ஒளிஞ்சு சொல்லல, தலையாரியே வந்து வெளியில காட்டி கொடுப்பாரு, இயல்பா சொல்லுவாரு. எங்க அண்ணன் ரங்கராஜன் இப்படி சொல்லும் போது பிஜேபியோட வேலை என்ன, இந்த ரோல் இங்க என்னவா இருக்கு அப்படின்னு யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த சூழல்ல பிஜேபி, அதாவது ஆழ் மத்தியில் ஆள்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த தணிக்கைத்துறையை பயன்படுத்தி இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை சிபிஐ விசாரணைக்காக டெல்லிக்கு வர்றது நேற்று போயிட்டு வந்திருக்காங்க இல்லையா? அந்த டெல்லி வர அந்த சூழலையும் பயன்படுத்தி தன்னோட கூட்டணிக்குள்ள தாவேக்காவை கொண்டு வர முயற்சி பண்ணுகிறதா அப்படிங்கிறது இப்போ எல்லா இடத்திலும் பேசு பொருளா மாறிடுச்சு. ஏற்கனவே விஜய் அவர்கள் இப்போ அதாவது பாஜகவை பத்தி நேரடியா பேச மாட்டேங்காரு. ஜனநாயகன் படத்திற்கு காரணம், தடைக்கு காரணம், வெளிவராமல் போனதற்கு, வெளியீடு நடக்காமல் குறித்த தேதியில நடைபெறாமல் போனதற்கு காரணம் பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி தன் சொந்த படத்தோட பிரச்சனைக்கே விஜயால பேச முடியல, இவர் எங்க மக்கள் பிரச்சனைக்கு பேசுவாரு அப்படின்னு கேள்வி எழுப்பின பிறகும் கூட விஜய் அவர்கள் அதை பற்றி வாய் திறக்கல. இன்னும் சொல்ல போனா தாவேக்கால இருக்க எல்லாரும் பேசுறாங்க, மற்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி வரிஞ்சுக்கிட்டு வருது. விஜய்க்கு தவெக பேசுறதோ இல்லையா, காங்கிரஸ் கட்சி ஓடி ஓடி வந்து குப்புற குப்புற விழுது. எங்க அண்ணன் மாணிக்கம் தாகூர் வரிசையா அதுன்னு சொல்ல தேருக்கு அடி போடுவோம் தெரியுமா, அவர் கட்டை போட்டுக்கிட்டே அது மாதிரி போற பக்கம்லாம் ஜனநாயகம் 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 படுத்து படுத்து உருளுறாரு. அப்ப அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி முட்டு கொடுக்குற அளவுக்கு கூட தன் சொந்த படத்தின் மீது, அதாவது இருநூறு கோடியை விட்டுட்டு விஜய் வர்றாரு அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க. இருநூறு கோடியை விட்டுட்டு வர்றது சரியான அரசியல், ஓகே, அவரோட லாபத்தெல்லாம் ஒரு ஒரு ஆறு மாசத்துல இருநூறு கோடியை சம்பாதிக்கிறதை விட்டுட்டு வர்றாரு அப்படிங்கிறத எடுத்து எடுத்து பார்த்துட்டா, அவரை நம்பி இந்த திரைப்படத்துல ஐநூறு கோடியை முதலீடு பண்ணிருக்காரு ஒரு பட தயாரிப்பாளர். நீங்க இந்த இருநூறு கோடி சம்பளம் வர வாங்கிட்டாரு, இவர் ஐநூறு கோடி போட்டு உட்கார்ந்துருக்காருல, அவர் மனம் பதபதிக்கும்ல. ஏற்கனவே விஜயே சொல்றாரு, என் படம் அப்படின்னாலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், சிக்கல் இருக்கும், அதெல்லாம் பண்றீங்களா பாஸ் அப்படின்னு கேட்டேன், அவ பண்றேன்னு சொல்றாரு அப்படின்னு அவ்வளவு தெரிஞ்சு சொன்ன நீங்க அந்த பிரச்சனை வரும்போது அதுக்கு உறுதுணையா நிக்கணும்ல. குறைஞ்சபட்ச கோரிக்கை கொடுத்துருக்க ஒரு வார்த்தை பேசணும்ல, இதை வந்து அரசியலாக்க கூடாது, நான் அரசியலுக்கு வருவதனாலேயே ஒரு தொழிலை முடக்கக்கூடாது, திரைத்துறைக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு பேசிருக்கணும்ல, பேசலையே.
நீங்க பாருங்க, யாருமே பேசல அப்படிங்கிறது இருக்கட்டும், சினிமாக்காரன் யாருமே பேச போறதில்ல தாண்டி அவங்க பேசியிருக்கணும்ல. அப்போ இந்த இடத்துல பிஜேபி எதிர்கொள்வதற்கு விஜய் தயங்குறாரா, இல்ல பிஜேபி தன் கூட்டணி வலைக்குள் விஜயை வீழ்த்துகிறதா அப்படிங்கிற அந்த சிக்கல் இருந்துகிட்டே இருந்ததுனால இன்னைக்கு சிபிஐ சந்திச்சுட்டு விஜய் வந்திருக்காரு. நான் அடுத்த ஒரு தேதி வந்து ஒரு வாரம் கழிச்சு நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு, நான் அடுத்த ஒரு தேதியில வந்து சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரோட நிர்மல்குமார் வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாங்க. அப்ப இந்த சந்திப்புல என்ன நடந்தது, அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சு, இல்ல இது உண்மையிலேயே இந்த கரூர் படுகொலைக்கு சம்பந்தமான சந்திப்பு தானா, சிபிஐ வைத்து விஜயின் கழுத்தை நிறுத்தி விஜயை பாஜக கூட்டணிக்குள்ள, இன்னும் சொல்ல போனா என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்குள் இழுக்கிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்விதான் ரொம்ப பரவலா பேசப்படுது. இந்த நேரத்துலதான் என்ன பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி, நம்ம கிட்ட ஒரு பெரிய கட்சி வர இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்படி சொல்லும் போது ஒரு யோசனை இருக்கு, அது விஜயா இருக்குமா, அது தவெக இருக்குமா அப்படின்னு. நீங்க இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது எப்படிங்க இங்கிட்ட ஒரு கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு திமுக எதிர்த்து இருக்கலாம், ரைட்டு, அதுக்கு எப்படி பாஜக கூட நிக்க முடியும் அப்படின்னு கேட்டா, திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஆளுங்கட்சியானா முதல்ல தமிழ்நாட்டை நடக்க போற சட்டமன்ற தேர்தல ரெண்டு எதிரி இருந்தாலும் கூட, அரசியல் எதிரி கொள்கை எதிரி இருந்தாலும் கூட முதலில் ஒரு எதிரியை வீழ்த்தணும். இந்த நடக்க போறதால சட்டமன்ற தேர்தல, அதனால திமுக வீழ்த்த போறதுல அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம். ஒருவேளை நீங்க பிஜேபி கூட எப்படி சேரலாம், நாங்க பிஜேபி கூட சேரல, நாங்கள் தமிழகத்தில் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில இருக்கோம், அந்த என்டிஏ கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் அங்கம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். இல்ல குறைந்தபட்ச கோரிக்கையின் அடிப்படையில் கொள்கைக்காக, எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கைக்காக சமரசம் இல்லாம பாஜக கூட கூட்டணி வச்சல, அந்த மாதிரி குறைந்தபட்ச தேர்தல் உடன்படிக்கையின் அடிப்படையில நாங்க கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், மற்ற என்ன திமுக இருக்கக்கூடிய மதிமுக அப்படி எல்லாம் கட்சிகள் எல்லாம் பாருங்க, காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் எதிர்த்தவங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈழப்படுகொலையில காங்கிரஸ் கட்சி முன்னின்று நடத்துச்சு, ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களுக்கு முழு காரணம் காங்கிரஸ் கட்சி அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு. ஆனால் அவர்களோடு கூட்டணியில இருக்காங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல நாங்க காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி, திமுக காங்கிரஸோட கூட்டணியில இருக்கு. எப்படி நாங்க காங்கிரஸோட கூட்டணி இல்ல, நாங்க திமுக கூட்டணி, திமுக தான் காங்கிரஸ் கூட்டணி இருக்கு, நீங்க எங்களை காங்கிரஸ் கூட்டணி சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அப்ப அந்த வார்த்தை எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்ற மாதிரி விஜய் நாளைக்கு சொல்லலாம், நான் அதிமுக கூட்டணியில இருக்கேன், அதிமுக பிஜேபி கூட்டணியில இருக்கு. ஏன் ஏன் இதை அழுத்தி சொல்ல வேண்டியிருக்குன்னா, இப்ப இன்னொரு கட்சி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமமுக. இந்த அமமுகவும் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு இருந்த மறுநாள் தினகரன் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கிற போது மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு நீங்க பிஜேபி கூட்டணியில வந்தாகணும், அதிமுக தான் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டதா, வேறு வழி கிடையாது, மோடி வரும்போது நீங்க அறிவிச்சாகணும் அப்படின்னு சொல்லப்பட்டதா சொல்றாங்க. ஏன் இந்த நெருக்கத்தை தினகரன் தாங்குறார் அப்படிங்கிறது அவருக்கே வெளிச்சம். மடியில கனம் இல்லாதவனுக்கு வழியில பயம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் அவர் அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்ப என்னன்னா ஒரு மூணு நாளா எங்க ஐயா தினகரன் கமுக்கமா வீட்டுல உட்காந்துருக்காருங்க. சென்னையில தான் இருக்காரு. யாரையும் சந்திக்கல, சொந்த கட்சிக்காரனை பார்க்கல, எதிர்கட்சிக்காரனை பார்க்கல, மூத்த தலைவர்களை பார்க்கல, பக்கத்து ஊர் தலைவர்களை பார்க்கல, யார்கிட்ட பேசல, அமுக்குனி மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு வீட்டுக்குள்ள. என்னடா அப்படின்னு பார்த்தா கூட்டணி முடிவாயிடுச்சு. எது கூட? அதிமுக கூட்டணி முடிவாகி போச்சு. சீட்டு தான் பேசி ஆகணும். ஆனா இப்ப ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னு பார்த்தா, ஒருவேளை கூட்டணி வச்சா கூட தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அமமுக காரங்க சொல்றாங்களா, இல்ல நம்ம கூட்டணி வச்சாலும் அதிமுக உள்ளடி பலவாத்து நம்ம ஆளுங்களையும் தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றதுனால இது எப்படி என்ன பண்றது அப்படி ஒரு யோசனையும், தமிழ்நாடு முழுக்கன்னு சொல்ல தென் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அமமுக தொண்டர்கள் இடத்துல இது எப்படி போய் சொல்றது? அவங்க கேட்பாங்களா, அங்க ஒரு மானஸ்த தினகரன் இருந்தாரு எங்க போனாரு அப்படின்னு கேட்டுருவாங்க. ஏன்னா அதிமுக வீழ்த்துவதுதான் அமமுக நோக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைவர் அதிமுக வீழ்த்துறோம், அது எது அது வந்து அது அதிமுக இல்ல, அது பாதிமுக, பழனிசாமி திமுக, அது ஏதிமுக, எடப்பாடி பழனிசாமி திமுக அப்படிலாம் எவ்வளவோ நக்கல்கள் நையாண்டி பேசிட்டு எடப்பாடி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எப்படி தவந்துகிட்டு போயெல்லாம் சீட்டு வாங்கினா தெரியுமா, அவர் எப்படி முதலமைச்சர் ஆனு எங்களுக்கு தெரியாதா, அது அப்படியா இது இப்படியா அம்பிட்டு வசனம் பேசி அதிமுக அழிச்சிரும் வீழ்த்துற இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவர் டும்பு டுமால் ஆயிடுவாரு, ஆளே இருக்க மாட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுகவோடு ஒன்றிணைய வேண்டிய அவசியம், ஒன்றிணைய இல்ல கூட்டணியில போய் அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில அங்க வைக்கணும் அப்படின்னா இது எப்படி போய் சொல்ல கட்சிக்காரன் ஒத்துக்குருவானா? யா சோத்த திங்கிறீங்களா, சோத்துல உப்பு தான் போடுறீங்களா அப்படின்னு கேட்டா என்ன செய்ய? நம்ம மானஸ்தம் பரம்பரையில இருந்தோம், அதுவும் கவரிமான் பரம்பரை. சீட்டு இல்லைனாலும் நோட்டு இல்லைனாலும் கூட்டணி இல்லைனாலும் நாங்க குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத அளவுக்கு தான் இருப்போமே ஒழிய சிரிச்ச முகத்தோட பாலிடிக்ஸ் பண்றோம்னு அப்படி பேசி பழக்கப்பட்ட தினகரன் அவர்கள் இப்ப என்ன பண்ணுவாரு? ஆனாலும் ஆண்டிப்பட்டில வேற நின்னாகணும். ஆண்டிப்பட்டில தனியா நின்னா ஜெயிக்க முடியாது. வசனம் பேசிடலாம், வீர வசனம், ஆனா ஜெயிக்க முடியாது. அதிமுக கூட்டணி வச்சா கட்டாயம் ஜெயிக்க முடியும். சரி, திமுக கூட்டணி வேணும்னாலும் அது அது பெரும் மானக்கடாய் வரும். இத்தனை ஆண்டு காலம் அதிமுக வச்சு திமுக எதிராக அரசியல் பண்ணிட்டு ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு பயந்து போய் திமுக கூட்டணியில போனா அதை விட கேவலம் இல்ல, தூக்குதான் நாலே முளை கயிறுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேற வழி, எடப்பாடி பழனிசாமி சரண்டராவதை தவிர்த்து வேறு வழி இல்லையா? இந்த சரண்டரை, இந்த சரணாகதியை எப்படி அவரோட கட்சிக்காரன் சொல்றது அப்படிங்கிற தயக்கத்துல எடப்பாடி பழனிசாமியோட அந்த தலைமையை எப்படி நான் வெளியில சொல்ல அப்படிங்கிற ஒரு பெரும் சிக்கல்ல தினகரன் அவர்கள் இருப்பதாக இப்ப செய்தி வந்திருக்கு. இங்கிட்டு விஜய், இங்கிட்டு தினகரன், இவங்க ரெண்டு பேருமே ஒரு தள்ளாட்டத்துல, அதுல விஜய் விஜயை விட ஒருபடி மேல தினகரன் போயிட்டார். உறுதி செய்யப்பட்டுருச்சு, அறிவிக்கணும், தினகரன் தான் அறிவிக்கணுங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு அடுத்த வாரம் ஒரு தேதி கொடுத்திருக்காரு. அவரே கேட்டிருக்காரு, அடுத்த வாரம் விசாரணைக்கு வர்றேன், சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, பட வெளியிடுறது அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்க போக வேண்டியிருக்கு, நான் அடுத்த வாரம் வந்து ஒப்புக்கிறேன் எஜமா அப்படின்னு ஒப்புக்கிட்டு வந்ததுனால அடுத்த வாரம் அறிவிச்சிருவாரா அவரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கிடையில தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்கள் அவர் ஒரு பேட்டியில் சொல்லும்போது, அவரை பற்றி ஒருத்தர் திமுக காரன் சொல்லும்போது, ஐயா ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சியும் திமுகவோட பேச்சுவார்த்தையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிக்காரு, இல்ல நாங்கள் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில தான் இருந்தோம், அதாவது என்டிஏ கூட்டணியில் பிஜேபி கூட்டணியில தான் இருந்தோம், அங்கதான் அங்கம் வகிக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம், அஞ்சு சீட்டுகள் வரைக்கும் அதிமுக பேசிக்கிட்டு இருக்கோம், என்ன முடிவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அறிவிப்போம் அப்படின்னு ஒரு நம்பகத்தனமா ஒரு செய்தியை அவர் கொடுத்திருக்காரு பத்திரிகையாளருக்கு. சோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இருக்கிறது உறுதியாயிருச்சு. இந்த பக்கம் கிருஷ்ணசாமி அவர்கள் அவங்க என்ன முடிவுங்கிறத கூடிய வரையில சொல்லிடுவேன், அதிகாரத்துல பங்கு ஆட்சியில பங்குன்னு சொல்லி மாநாடு கூட நடத்துனாங்க, இந்த மாசத்துல தொடங்கி நடத்திருந்தாங்க ஜனவரி ஏழுல. அப்ப அவங்களோட நிலைப்பாடு என்னங்கிறது, தாவேக்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதிமுக எங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா போன தேர்தலில் அதிமுக கூட்டணி வச்சு போட்டிட்டது புதிய தமிழகம். அப்ப இந்த இதெல்லாம் பார்க்கிற போது எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையின் அடிப்படையில இன்னும் சில கட்சிகள் என்பது இந்த நான்கு கட்சிகளாக இருக்குமா? இந்த நான்கு கட்சிகள் வருகிற போது ஏற்கனவே பாமக வந்துருச்சு, பாமகவுக்கு இணையான அந்த சீட்டை கொடுத்தா தேமுதிகவும் வர தயாரா இருக்கு. ஏன்னா தேமுதிகவோட அந்த பொதுச் செயலாளர் கூடிய அம்மையார் பிரேமலதா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, எம்பி சீட்டுங்கிறது அதாவது ராஜ்யசபை சீட்டு ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணுது, இப்ப நாங்க சட்டமன்றத்துக்கு குறி வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்ப என்னன்னா தல நாங்க இருக்கோம், அந்த சீட்டை பத்தி இப்ப சொல்லக்கூடாது, உறுதி, புதுசா என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க வெளியிடுது போல தெரியுதுனால தேமுதிக இங்கிட்ட வந்து வந்து எடுத்து அப்படியே எடுத்தீங்கன்னா அமமுக, அப்புறம் தவெக, இங்க தமுக, இப்படி புதிய தமிழ், இப்படி அனைத்து கட்சியும் சேர்க்கும் போது திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த அணி பலவீனம் அடையும். இந்த ரெண்டு அணி பிரிஞ்சிருந்து ஓட்டு கேட்ட இடத்துல ரெண்டு அணி சேர்க்கிற போது அது திமுக வீழ்த்த உதவும் அப்படிங்கிற அந்த இதுல மோடியும் அமித்ஷா அவர்களும் இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. கட்டாயம் அமமுக இந்த கூட்டணிக்குள்ள வருது அப்படிங்கிறத தெளிவுபட தெரிவிக்கணும் அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய திணறுகிற நெருக்கடி. தவெக அடுத்த கட்ட அந்த விசாரணைக்கு அப்புறம் அந்த முடிவு எடுக்குமா, இல்ல இந்த விசாரணையில துள்ளி குதிச்சு வெளியில வந்து நாங்க தனியா தான் நிப்போமா, இல்ல அவரு கூட கூட்டணிக்கு வாங்க நாங்க ஆட்சியில அங்க பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் யாரும் திரும்பி பார்க்காம இருக்காங்களே, அப்படி திரும்பி பார்க்காமல் தனிச்சு விடப்பட்டால் தாவேக்காட நிலைமை என்னாகும்? இதுக்கு அதிமுக போயிருவோமா? ஏற்கனவே இப்படி ஒரு சும்மா நிற்கும் போது ஒரு படத்தை வர விட மாட்டேங்காங்க, அடுத்த தேர்தல் வரைக்கும் ஆச்சுன்னா இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது, படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது வேற விஷயம், ஆனா நடிச்சு ஆகணும், அப்பயும் சிக்கல் வந்தா என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தவெக ஒரு முடிவு எடுக்குமான்னு தெரியல. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த இந்த இன்னும் சொல்ல போனா ஜனவரி மாத இறுதிக்குள்ள, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல மோடி ஜனவரி இருபத்தி மூணு வர்றாங்க இல்லையா இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள, மதுரையில் நிகழ்ச்சி சொல்றதா இப்ப சென்னைக்கு மாத்ததா சொல்றாங்க. அந்த நாளைக்குள்ள ஒரு ஒரு இறுதி வடிவம் வந்துரும். அதாவது அதிமுக தலைமையிலான அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணியோட ஒரு இறுதி வடிவம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை என்றாலும் கூட பிப்ரவரி முதல் வாரத்தில் இந்த இந்த கூட்டணி தொடர்பான பேரங்கள் முடிந்து விடும் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான இந்த பணிகள் வேகமாவே எல்லா கட்சிகளும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நோட்டு சீட்டெல்லாம் தாண்டி யார் யாருடன் கூட்டணி என்பதாக தான் போய்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட சொன்ன வார்த்தைகளை விஜயும் அந்த தினகரன் அவர்களும் காப்பாத்த போறாங்களா, இல்ல அந்தர் பல்டி அடிச்சு அவங்க வாழ்க்கைய காப்பாத்திக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.